பெரிய நடந்து போச்சு சிக்கிர மாசம் பதினாறாம் தேதி முத்துமாரியம் ஒரு மூழ்கா அசுர சம்மாரம் பண்ணுங்க ஒவ்வொரு வருஷமும் ஆத்தாக்குனால அசுர சம்மார சுவாவம் வந்துடும் அவன் தண்ணியே மறந்துருவாட காரி மாறிடுவா இன்னைக்கு வெளியில வந்தா வலி ஏற்படும் கோயிலுக்கு வராம இருக்க நீந்தி பூஜை இப்படிப்பட்ட நல்ல என் கல்யாணத்துக்கு வச்சுட்டீங்க விடிய பெரிய காந்தி பூஜை பண்ணிட்டு விருந்தும் ஓம பண்ணதுக்கு முன்னால நான் அனுப்புனா எப்படி உட்கார முடியும் செஞ்சு என் கல்யாணத்துக்கு தள்ளி வச்சுடுங்க என்ன மாதிரி நாளை கல்யாணம் இன்னைக்கு தள்ளவிக்க முடியுமா மந்திர சக்தி கட்டுப்படுற ஆத்தா நல்ல மனசுக்கு கட்டுப்படுவா சாந்தி பூஜைக்கு இருக்கிற சக்தி ஒரு சத்தியத்துக்கு நிச்சயம் உண்டுமா இன்னைக்கு ஆத்தாட்டு வந்தா தானே உயிர் பிள்ளை நடக்கும் வரக்கூடாது சத்தியமா இங்க கல்யாணம் நல்லபடியா நடக்கணும் நீ இந்த கோயிலுக்கு வெளியில வரக்கூடாது நான் வந்து செல்ற வரைக்கும் நீ இந்த கர்ப்ப கிரகத்தை தாண்டி வருகிற கோயில் போட்டீங்க கொடுமை போட்டதா உதாரியம்மா என்னக்கும் தெரியல திடீர்னு புத்து கோயில் பத்து ஏறியுது இது து அணைக்கலாமனு வந்தியா அணையத்தான் போகுது எங்க மோதலாளி புண்ணுக்கும் தங்கருக்கும் கல்யாணம் நடக்குன்னா உன்னை உயிர் பிடிக்காம ரொம்ப பரிதாம இருக்க கல்யாண பூணி ஏன் காட்டுக்கு வந்தா எப்படி செத்த ஐயா நல்லா பாருங்க காயங்களை பார்த்தா

பூசாரி கல்யாணம் மணிக்கு கூடாது சாமுண்டி சம்பரதாயத்து மீறி கலையாம் மணிக்கு ஆசைப்பட்டா சின்ன பொண்ணாக்கே சந்தோஷமா இருக்கட்டும் என்ன நான் உங்க கல்யாணத்தை சம்பாதிச்சேன் ஆனா அம்மன் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கல அதான் கோபத்துல புலி ரூபத்துல வந்து கொண்டுட்டா நிச்சயமா இருக்காது இந்த கல்யாணத்துக்கு முதல்ல சம்பாதிச்சது அந்த அம்மன் நாங்க வீபதியும் கும்பியும் போட்டு அம்மன் கிட்ட உத்தரவு கேட்டப்ப இவ்வளவு வந்துச்ச கல்யாணத்துக்கு சம்பாதிச்ச அந்த அம்மனை இவளை இப்படி சாதிக்க முடியும் தப்பு பண்ணிட்டேன் பெரிய தப்பு பண்ணிட்டேன் எப்படியாவது என் தங்கத்தி கல்யாணம் நடக்கணும்னு ஆசைப்பட்டேன் இந்த மாதிரி மாப்பிள்ள மறுபடியும் அமையாத இந்த கல்யாணம் நடக்கணும் அந்த முத்து மாதிரியம் பெத்த தாய் மாதிரி நினைச்சியம்மா அவன் எப்படியாவது உன் கல்யாணத்தை நடத்தி வச்சிருவான்னு பாத்தனம்மா அவன் அந்த கார் இப்படி பழி போயிட்டாளம்மா

உங்களிடே சொல்லிருக்கா இந்த உரிய ரத்தினால் பொண்ணு இருக்கா உங்க படிப்புக்கும் அமிர்த்துக்கும் அந்த மாதிரி பொண்ணுதா பொருத்தமா இருப்பா இந்த கோயில நினைவு அப்படிப்பட்ட பொண்ணுதான் உங்களுக்கு மனைவியா வருவா சாமுடைய சக்தி உள்ளவ அதான் அவ கோயில சொன்ன வார்த்தை பழிச்சு போச்சு

ங்களை ஏற்பட்டுவார் <laughs>

முட்டுமாரியா இல்ல கொலகாரியான்னு இன்னும் பதினெட்டு நாள்ல தெரிஞ்சிடும் அது வரைக்கும் ஒரு சட்டம் கொஞ்சம் அடங்கி இருக்கட்டும் இருந்தாலும் முடி வைக்கிட்டு உதய இல்லைங்க புதிய மருந்ததுன்னு எனக்கு தெரியும் குடியரசு நான் வைத்திய ஆரம்பிக்கிறேன் கட்டி போல் வேப்பிலையாம் காலியம்மன் மருத்துவமாட்டு போல் வேப்பிலையாம் ஈஸ்வரியின் மகத்துவமா

ூர் காவல்காரி வடகட்டம்முடைய திரு அவங்களை பழி வாங்கட்டா இந்த படி வை வந்திருக்கா அது மட்டும் இல்ல பதினெட்டு நாள் சாந்தி பூஜை பண்ணாக்கா நீ சத்திய கோட்டுக்குள்ள வெளியே வர முடியும் கோயில்ல சாந்தி பூஜை கொலைகாருக்கு யுத்தம் தொடரும் தவளைப்படாதீங்க ஆத்தா மனக்குறையோட போகல மன வைராக்கியத்தோட போயிருக்கான் படவித்தம்மனுக்கு அம்மன்னு இன்னொரு பேர் இருக்கிறது எல்லாம் நல்லா தெரியும் பேருக்கு ஏத்த மாதிரியே அதர்ணத்தை வேட்டையாடுறதுக்கு இது பதினெட்டு நாள் போர் அதனோட சம்ஹாரத்தை முடித்ததுக்கு அப்புறம் தான் தானா திரும்பி வருவான் அது வரைக்கும் இந்த மலையடி வாரத்தையே மாரியம்மன் கோயிலா நினைச்சிருக்க ஆறு கால பூஜைகள் நடக்கட்டும் அத்தனுடைய மனது